அனைவருக்கும் வணக்கம். சங்க காலத்தில் நம்முடைய தமிழர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கையை அகம் புறம் என்று இரண்டாக பகுத்து வாழ்ந்தார்கள். அந்த அக வாழ்க்கையையும் கற்பு வாழ்க்கை, களவு வாழ்க்கை என்று இரண்டாக பிரித்து வைத்திருந்தார்கள். கற்பு என்று கூறும் பொழுது அதில் இல்லற வாழ்க்கையும் அடங்கி விடுகின்றது. தலைவியானவள் தன்னுடைய தாய் வீட்டில் மிகவும் செல்லமாக வளர்க்கப்படுகின்றாள். அதாவது பொற்கிண்ணத்திலே பால் சோறிட்டு அவளுக்கு ஊட்டுவார்களாம். அவ்வாறு ஓடி ஆடி திரிகின்ற அவள் உணவு உண்ண மறுத்துவிட்டால் அல்லிப்பூ செண்டாலே அடிப்பார்களாம். அந்த அளவுக்கு செல்லமாக வளர்க்கப்பட்ட தலைவியானவள் திருமணமாகி தலைவனுடைய ஊருக்கு தலைவனுடைய வீட்டில் போய் வாழ்கின்றாள். அப்படி வாழ்கின்ற தலைவி, அதாவது இப்போ இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் நாம் கூறுகிறோம் அல்லவா, டேட்ஸ் பிரின்சஸ் அப்படி என்றெல்லாம், அதாவது தந்தையினுடைய இளவரசி அப்படின்ட்டு. ஒரு மருமகள்கிட்ட வந்து மாமியார் வந்து அம்மா சோறை கொஞ்சம் சிம்மில் வைமா அப்படின்னு சொன்னதுக்கு சிம் 1ஆ சிம் 2வா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இன்றைய பெண்கள் வந்து சமைக்க தெரியாத அளவுக்கு இருக்கிறார்கள். அதே போலவே அந்த சங்க காலத்திலும் நம்முடைய தலைவியானவள் தலைவன் வீட்டுக்கு சென்ற பிறகு உணவு எதுவும் சமைக்க தெரியாமலே வளர்க்கப்பட்டவள் திடீரென்று கணவனுக்கு உணவு சமைக்க வேண்டும். இதே இன்றைய காலகட்டம் மாதிரி கேஸ் ஸ்டவ் எல்லாம் கிடையாது, விறகடுப்பில் தான் சமைக்க வேண்டும். அப்படி தலைவியானவள் என்ன செய்கிறாள், இப்ப மாதிரி நைட்டி அப்படின்ற ஒரு ஆடையும் கிடையாது. அந்த நைட்டியை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சாங்க, இன்னைக்கு காலையில இருந்து அது நைட்டி இல்லாம பகல் டீயாக மாறிவிட்டது. அந்த அளவுக்கு காலையில இருந்து எங்க போனாலும் வெளியில எந்த இடத்திற்கு போனாலும் பெண்கள் வந்து நைட்டியை வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸாவே ட்ரெஸ் கோடாவே மாத்திட்டாங்க. அந்த அளவுக்கு தலைவி என்ன செஞ்சிருக்கிறா அப்படின்னா பட்டுப்புடவை தான் உடுத்திருந்திருக்கிறா. அப்படிப்பட்ட தலைவி தன்னுடைய வீட்டில் தன்னுடைய கணவனுக்காக மிகவும் ஆசை ஆசையாக அவள் வந்து சமைக்கின்றாள். இதனை குறுந்தொகை பாடல் அழகாக பதிவு செய்கின்றது. முளிதயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கழா துடியி குவளை உண்கண் குய்ப்புகை கமழ தாண்டுலந்தட்ட தீம்புளிப்பாக இனிது என கணவன் உண்டலின் நுண்ணிதின் மகிழ்ந்தன்று உண்ணுதல் முகனே. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதாவது தலைவியானவள் பட்டுப்புடவை அணிந்திருக்கிறாள், அழகான ஒரு ஆடை அணிந்திருக்கிறாள். அந்த விறகு அடுப்பில் தீ மூட்ட மூட்ட புகையோடு அந்த விறகு அடுப்பில் சமைக்கின்றாள். எப்படி சமைக்கின்றாளாம்? மொழிதயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல். அதாவது மொழி தயிர்னா நன்கு காய்ச்சி ஆற வைத்த பாலானது கெட்டி தயிராக இருக்கின்றது. அப்போ கெட்டியாக இருக்கின்ற அந்த தயிரை தலைவியானவள் தன்னுடைய கை விரல் காந்தல் மலர் போன்ற உவமை கூறியிருக்கிறாங்க. காந்தல் மலர் போன்ற அந்த அழகான கை விரல்களால் பிசைகின்றாள். இப்போ வந்து ஒவ்வொரு கைக்கும் ஒரு பக்குவம் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாவெல்லாம் நம்ம ஆட்டும் போது கையால உப்பு போட்டு கலக்கி வைக்கணும், அப்பதான் மாவு புளிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே போல அந்த தலைவியுடைய கைப்பக்குவம் வர வேண்டும் என்பதற்காக அவள் என்ன செய்கின்றாள், அந்த தயிரை அப்படி தன்னுடைய விரல்களால் பிசைகின்றாள். அந்த பிசைந்து எடுத்த தயிரால் தன்னுடைய கையை வந்து அவளுக்கு கழுவ டைம் இல்லை. ஏன்னா தன்னுடைய கணவர் வந்து பணிக்கு சென்றிருக்கிறார், விரைந்து வந்து விடுவார், ஆகையால் அவருக்கு உணவு படைக்க வேண்டும் என்று தன்னுடைய புடவையிலே துடைத்துக் கொள்கிறாள். அந்த விலையுயர்ந்த ஆடை என்று கூட அவள் பார்க்கவில்லை. தன்னுடைய புடவையில் துடைத்து கொண்டு அந்த மோரை கடைந்து எடுத்து, அந்த தயிரை கடைந்து எடுத்து மோராக்கி மோர் குழம்பு வைப்பதற்காக தயாராகின்றாள். நம்ம சொல்லுவோம், இப்பெல்லாம் இன்ஸ்டண்டா நம்ம வைக்கிற ஒரு குழம்பாக மோர் குழம்பை நினைப்போம். ஆனா முதல் முதல்ல ஒரு பிகினர் மாதிரி அந்த தலைவி வந்து சமைக்க ஆரம்பிக்கிறா. அவளுக்கு அந்த மோர் குழம்பு செய்யறதே மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் மாதிரி இருக்குது. அப்போ அப்படி தொடச்சிட்டு அவ என்ன பண்றா, அடுத்து அந்த தயிரை கடைஞ்சி எடுத்துட்டு விரலால பிசைந்து எடுத்து விட்டு அதுக்கப்புறமா அந்த விறகடுப்புல தீ மூட்டுறா. அப்போ அவ நேரத்துக்கு என்ன ஆகுது, தீயும் பற்றி எரியாம அப்படி புகையா வந்து கொண்டிருக்கிறது. அப்போ அவளுடைய அந்த அறை முழுவதும் புகை மூட்டமாக இருக்கிறது. குவளை உன்கண் குய் புகை கமழ, அதாவது அவளுடைய குவளை மலர் போன்ற அவளுடைய கண்ணுக்கு உவமை கூறியிருக்கிறாங்க. விரலுக்கு வந்து காந்தல் மலரை கூறினார்கள், கண்களுக்கு குவளை மலரை கூறுகின்றார்கள். அந்த குவளை மலர் போன்ற உன் கண் அப்படி என்றால் மை பூசப்பட்ட கண். இன்றைக்குள்ள பெண்கள் எல்லாம் காஜல் போடுறோம் இல்லையா, அந்த காஜல் மாதிரியான அந்த கண் மை பூசி இருக்கிறா. அந்த கண் மை பூசப்பட்ட கண்ணில் குய்ப்புகை கமழ, அவ வந்து தாளிக்கிறான் அந்த மோரை. தாளிக்கும் போது நமக்கு எல்லாம் ஒரு விதமான ஒரு நெடி பரவும் இல்லையா, அதே மாதிரி நெடியோடு சேர்ந்து அந்த புகை வந்து அவளுடைய கண்களில் படருது. அந்த கண்களையும் கசக்கி கொண்டு ஆடை வேற ஒரு பக்கம் முந்தானையோடு சரிந்து விழுகிறது, அதையும் எடுத்து சொருவி கொள்கிறாள். அதற்கடுத்து தன்னுடைய ஆடையிலே துடைத்து கொள்கிறாள். அந்த முடி வேற அப்படி விழுகிறது, அதையும் எடுத்து சூட்டி கொள்கிறாள். இவ்வாறு ஒன்றொன்றாக செய்து கணவனுக்காக தன்னுடைய துயரங்கள் எதையும் எதிர்பார்க்காமல் அந்த ஒரு லவ், அந்த ஒரு அன்பு, அதற்காக அவள் வந்து அவசர அவசரமாக செய்கின்றாள். அப்பொழுது தான் செய்த உணவு வந்து இன்னைக்குள்ள கணவர்கள்லாம் எடுத்துக்கோங்க, நிறைய பெண்களும் ஆண்களும் வந்து தன்னுடைய இல்லற வாழ்க்கை என்பது வந்து ஒரு பிடித்தமான ஒரு கருத்து ஒருமித்து செல்வது போல காணப்படவில்லை. ஏனென்றால் நிறைய பிரச்சனைகள், சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஈகோ பாக்குறாங்க. இப்ப கணவன் வந்து ஏதாவது ஒரு விஷயம் மனைவி அவங்களுக்காக செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல அவங்கள பாராட்டணும், அப்படித்தானே? ஏன்னா நம்ம என்ன ஒரு சாதாரண மனித உயிர்கள் தான், கடவுள் நிலையெல்லாம் அடையலை. அப்போ ஒருத்தங்க நம்ம செய்யற விஷயங்களுக்கு ஒரு பாராட்டு கொடுத்தாங்கன்னா பாராட்டுறவங்களுக்கும் பெரிய மனசு வேணும், அந்த பாராட்டை வாங்குறவங்களுக்கும் மனசு வந்து ஒரு மகிழ்ச்சி அடையும். அப்போ இவங்க என்ன பண்ணலாம், இன்னைக்கெல்லாம் பாருங்க, உப்பு இல்லைன்னா உப்பு இல்லை, உரப்பு இல்லை, காரம் இல்லை, சோறு குழஞ்சு போச்சு அப்படின்னு 1000 சாக்கு போக்கு சொல்லி கோபப்பட்டு திட்டுறாங்களே தவிர ஒரு அன்போடு அவங்க வந்து அந்த இதை சொல்ல மாட்றாங்க. இப்போ வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்குமா, நாளைக்கு நீ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோ அப்படின்னு. அதுல இந்த சாப்பாட்டுல முடி விழுந்துச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான், அப்படியே தட்டெல்லாம் பறக்கும். அதை கூட அங்க ஒரு காதல் நயத்தையும் ஒரு கவிதை நயத்தையும் ஒரு அழகையும் கொண்டு வரலாம். தன்னோட மனைவியை பார்த்து தன்னோட சாப்பாட்டுல முடி இருந்துச்சு அப்படின்னா, இந்த முடி உன் தலையில இருந்தா என்ன, இந்த இலையில இருந்தா என்ன, ரெண்டுமே அழகுதான் அப்படின்னு சொல்லி அந்த முடியை எடுத்து போட்டுட்டு நீங்க சாப்பிடுங்க. உண்மைக்குமே அங்க ஒரு காதல் மலரும். அந்த நாளைக்கு வந்து அந்த மனைவி தன்னுடைய தவறு செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சு செய்வா. இதே இது அவளை வந்து திட்டியோ கோபப்படுத்தியோ உதாசீனப்படுத்தணும்னா அடுத்த நாள்லாம் ஒரு எரிச்சலோட தான் சமைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த காமெடியில வர்ற மாதிரி பாயாசத்துல விஷத்தை கலந்துர வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ஆகி போயிரும் சூழல். அதனால கணவன் மனைவிகளுக்கிடையே ஒரு அன்பும் காதலும் இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கிடையே அவ்வப்போது ரொம்ப பெருசா வேணாம், சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒரு thank you, ஒரு அப்ரிஷியேட் பண்றது, அல்லனா ஒரு பாராட்டுறது, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு சாரி கேட்கறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய அந்த கணவன் மனைவி என்கின்ற அந்த பந்தமானது காலத்திற்கும் நீடித்திருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாததுனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம நீதிமன்றங்கள் வாசல்ல போய் நாடிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் நிற்கணும் அப்படின்னா அங்க வந்து ஒரு காதல் வயது முதிர்ந்தாலும் சரி, அந்த காதல் வந்து குறையாமல் எப்பொழுதும் நிறைவாகவே இருக்க வேண்டும். சரி, அப்படிப்பட்ட நம்முடைய தலைவி என்ன செய்கிறாள்? அந்த கணவனுக்கு வந்து அன்போடு தான் செய்த அந்த மோர் குழம்பை பரிமாறுகிறாள். அப்பொழுது அந்த கணவன் அதை உண்டுவிட்டு அவன் ரொம்ப பிரம்மாண்டமா ஆஹா ஓஹோ சூப்பர் அப்படியெல்லாம் பெருமிதமா கூட சொல்லல, இனிது என கணவன் உண்டலின். அவன் என்ன சொல்றான்? இனிது இனிது அப்படின்னு சொல்லி சாப்பிடுறானா. அப்போ அவளுடைய முகமானது, அந்த ஒளி வீசக்கூடிய அவளுடைய முகம், அந்த பிறை நெற்றியானது அப்படியே மலர்கிறதாம் மகிழ்ச்சியில. ஐயோ நம்ம எவ்வளவு அது வந்து தீம்புளிப்பாகர் அப்படிதானே, அதாவது புளிப்பான தயிர். இதே இது இப்ப நம்மாளா இருந்தா என்ன பண்ணிருப்பான், அப்படி இதெல்லாம் ஒரு குழம்பா, இதெல்லாம் நாய் திங்குமா அப்படின்னு சொல்லி தூக்கி எறிவாங்க. அப்படி இல்லை, அந்த கணவன் என்ன பண்ணான், ஏதோ ஒண்ணு இருக்கிறத வைத்து தன்னுடைய மனைவி தன்னுடைய தலைவி தனக்காக எவ்வளவு ஆசையோடையும் ஒரு அர்ப்பணிப்போடையும் இந்த உணவை சமைச்சு கொடுத்திருக்கிறா அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு ஆசையோடு அந்த கணவன் இனிது இனிது அப்படின்னு சொல்லி சாப்பிடுறானா. அதை கேட்டுதான் அந்த தலைவிக்கு தான் அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு செஞ்ச அந்த நினைவுகள் எல்லாம் மறந்து போய் அவ அவ்வளோ முகம் மலர்றா, அகமும் மலர்கிறாள். எனவே நம்முடைய கணவன் மனைவி அப்படின்ற அந்த இல்லற வாழ்க்கையானது இனிதாக முடிய வேண்டும் என்றால் அந்த கணவனும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், மனைவியும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இருவருக்கும் ஒரு சண்டை வந்தா கூட ஏன் இப்படி நாய் மாதிரி கொலைக்கிற அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம வார்த்தைகளை விட்டுட்டோம் அப்படின்னா அதை திரும்ப பெற முடியாது. எல்லாருமே சொல்ற பழமொழி தான், நம்ம வந்து சொல்ல கொட்டினா அதை அள்ள முடியாது. அந்த நேரத்துல கூட நீங்க ஒரு செல்லமா, என்ன இன்னைக்கு நாய்க்குட்டி ரொம்ப கோபமா இருக்கா போல அப்படின்னு சொல்லி பாருங்க, அப்படியே அவங்களோட அவ்வளோ கோபமும் பறந்து போயிடும். எனவே ஈகோ, கோபம், செருக்கு, அகங்காரம், ஆணவம், கௌரவம் இதெல்லாம் நம்முடைய துணை கிட்ட இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
எனவே ஒரு கணவனும் மனைவியும் இல்லறத்தை இனிதாக நடத்த அங்கு அன்பு மட்டுமே ஆட்சி செய்ய வேண்டும் என்று கூறி நம்முடைய ழகரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.